அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிந்தனையால் வெளிப்படும் கண்ணீர். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் ஒரு வியாதி உடையவனாக இருந்ததனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உட்கார்ந்து தொழுவது பற்றி கேட்டேன், அமர்ந்து கொண்டு தொழுவதை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், நின்று தொழுதால் அது சிறந்ததாகும், உட்கார்ந்து தொழுதால் நின்று தொழுபவரின் நன்மையில் பாதியே அவருக்கு உண்டு, படுத்து தொழுதால் உட்கார்ந்து தொழுபவருடைய நன்மையில் பாதியே அவருக்கு உண்டு என்று விடையளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று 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 ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஃபாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க சென்றபோது கண்ணீர் வடித்து அழுதார்கள். மகளின் அழுகைக்கு உண்டான விஷயங்களை அறிந்து கொள்ள அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்கள் பசியின் கோரப்பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நிலையால் இப்படி அழுவார்கள் போல் என்று எண்ணிக்கொண்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அருமை மகளே, பசியில் அழுகிறாயா என்று கேட்டார்கள். அதற்கு அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பசியின் கொடுமையினால் நான் கண்ணீர் வடிக்கவில்லை, நான் நின்று தொழ முடியவில்லை, எனவே தொழுகையின் பாதி நன்மைகளை இழந்தவளாகிவிட்டேனே என்று அழுகிறேன் என்று பதில் சொன்னார்கள். இதை கேட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் மறுமையுடைய சிந்தனையின் விளைவாக அழுகிறாளே என்று தானும் அழுதார்கள்.
உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் சில காரியங்களுக்காக எப்போதாவது கண்ணீர் வடித்திருப்பது உண்டு. அதற்காக எப்பொழுதும் கண்ணீர் வடிக்கவில்லை என்று எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. உலகத்தில் வாழும் பொழுது நாம் அழுத அழுகை நமக்கு மறுமை வாழ்க்கைக்கு பயன் தருமா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுமை பற்றி உண்டான சிந்தனையை ஊட்டி வளர்த்ததனுடைய விளைவாக தனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய முழுமையான நன் நன்மையில் பாதி நன்மைதானே கிடைக்கிறது என்று அழுதார்கள். அதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழுதார்கள். அழுகை என்பது இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று, உலக ரீதியான உண்டான காரியங்களுக்காக வேண்டி கண்ணீர் வடிப்பது. மற்றொன்று, மறுமை சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக, மறுமையில் தனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக வேண்டி கண்ணீர் விட்டு அழுவது இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை அறிவிப்பார்கள். சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அவரை நலம் விசாரிக்க சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகை தந்தார்கள். அப்போது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருக்க பார்க்கிறார்கள். சல்மான் அவர்களிடம், ஏன் அழுகிறீர்கள் என் சகோதரரே? நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தோழமை கொண்டிருந்தீர்கள் அல்லவா என்று கேட்கிறார்கள். அதற்கு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த இரண்டில் எந்த ஒன்றுக்காகவும் நான் அழுகவில்லை. ஒன்று, உலக ஆசைக்காகவோ மறுமையை வெறுத்தோ நான் ஒருபோதும் கண்ணீர் சிந்தவில்லை. இருந்தாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு அறிவுரை கூறியிருந்தார்கள். நான் அதில் வரம்பு மீறிவிட்டதாகவே கருதுகிறேன், அதற்காக வேண்டி நான் அழுகிறேன் என்று தன் அழுகைக்கு உண்டான அந்த காரணத்தை சொல்லிய செய்திகளெல்லாம் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய கண்ணீர் வடிப்பும் நம்மால் சிந்தப்படுகின்ற கண்ணீரும் மறுமையின் அடிப்படையில் உள்ள கண்ணீராக அமைவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.